மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோட்ட LIC முகவர்கள் சங்க லியாபி மகளிர் மாநாடு மதுரை தனியார் ஹோட்டலில் நடந்தது. இதற்கு மதுரை கோட்ட LIC முகவர்கள் சங்க தலைவர் மாரியலூயிஸ் தலைமை தாங்கினார். செயலாளர் ராமசாமி, வாடிப்பட்டி ராமச்சந்திரா நாட்டியாலயா சாய் சாதனா ஸ்ரீ, மாநகர காவல் சைபர் கிரைம் மாணிக்கவாசகி ஆகியோர் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் லோகநாதன் IPS கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநாட்டில் அனைத்து முகவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். வயது வரம்பின்றி அனைத்து முகவர்களுக்கும் குழு காப்பீடு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். LIC பாலிசிகளுக்கான போனஸ் தொகை உயர்த்தப்பட வேண்டும். பாலிசி கடனுக்கான வட்டி விகிதம் குறைக்கப்பட வேண்டும். டிஜிட்டல் வசதிகளை பயன்படுத்த முகவர்களுக்கு தேவையான கைபேசி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு வழங்கப்பட வேண்டும். ஏஜென்சி ரெகுலேஷன் 2017 இல் முகவர் நலனுக்கு எதிரான சட்டத்தை நீக்க வேண்டும் என்பது உள்பட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மகளிர் ஒருங்கிணைப்பாளர் பாக்கியலட்சுமி, மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் சித்ரா, வழக்கறிஞர் ஆனந்தவள்ளி, ராஜகுமாரி ஜீவகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை கோட்ட முகவர் சங்க பொருளாளர் சிவசுப்பிரமணியன் நன்றி கூற மாநாடு இனிதே நிறைவுற்றது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.